நல்லா ஞாபகம் வச்சுக்கிறணும். மண்ணு கண்டினியூஸா அசைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அது காத்தால இருக்கலாம், தண்ணியால இருக்கலாம், மண்புழுவா இருக்கலாம், மனுஷனால இருக்கலாம், சகல சீவராஜிகளாகவும் இருக்கலாம். ஸோ மண்ணு சுவாசிக்குது, மண்ணு அசையுது. ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. மூணாவது பாயிண்ட், மண்ணு சாப்பிடுதா? சாப்பிடுதா? என்னத்தை சாப்பிடுது? ஆ? இலை தலை, செத்து போன மரத்தோட தாவரங்களோட செத்து போன இலை தலையை திங்குது. வேற என்னத்தை திங்குது? இங்கே தான் ஒரு முக்கியமான விஷயம். மண்ணை பற்றி பேச ஆரம்பிக்கும் போது சொன்னோம் முன்னாடியே, மணல், களி, வண்டல் மூணும் கலந்த கலவை. அதுக்கடுத்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத புழு பூச்சி, புழு பூச்சி போக அப்படியே அந்த ஒரு கைப்பிடி மண்ணை மைக்ராஸ்கோப்ல வச்சு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு உள்ளங்கையில் இருக்க ஒரு கைப்பிடி மண்ணுல கிட்டத்தட்ட ரெண்டு கோடி மைக்ரோ ஆர்கானிசம் கண்ணுக்கு தெரியாது. அது பாக்டீரியாவா இருக்கலாம், வைரஸா இருக்கலாம், ஃபங்கஸா இருக்கலாம், புரோட்டோசோவாவா இருக்கலாம், ஆக்டினோமைசிட்ஸா இருக்கலாம், வாய்க்கு தெரியாத என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க, அது பூரா மண்ணுக்குள்ள உக்காந்துருக்கு. அந்த மண்ணுல அந்த நுண்கிருமிகள் தான் முக்கியமான வேலை பார்க்குது. அந்த நுண்கிருமிகளோட வேலை பார்க்கறதுனால உருவாகிற அந்த அங்கக கரிமத்தை தான் காலையில் பேசும்போது அவர் சுவாமி சிறிமுகாவும் சொன்னார், நம்ம சுந்தரராஜன் ஐயாவும் சொன்னார். மண்ணில் அங்கக கரிமம் ஒரு காலத்தில் மூணுல இருந்து அஞ்சு பர்சன்ட் இருந்துச்சு, இப்போ ஜீரோ புள்ளி அஞ்சு, அரை பர்சன்ட் கூட இல்லைன்னு. அந்த அங்கக கரிமத்தை உருவாக்குறதுல மண்ணில் இருக்க அந்த நுண்ணுயிர்களோட பங்கு முக்கியமான பங்கு.